பூஜ்ஜியத்தின் சக்தி. எண்கள் மட்டுமே வாழும் எண்ணூர் என்ற ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அங்கே ஒன்று, இரண்டு, மூன்று என எல்லா எண்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஆனால் பூஜ்ஜியம் மட்டும் எப்போதும் சோகமாகவே இருந்தது. அது பார்ப்பதற்கு ஒரு ஓட்டை போலவே இருந்ததால் அதற்குள் ஒன்றுமே இல்லை என்று நினைத்தது. ஒரு நாள் மற்ற எண்கள் விளையாடிக் கொண்டிருந்தபோது எண் ஒன்று பூஜ்ஜியத்திடம் வந்து, நீ ஒரு வெறும் வட்டம், உனக்கு எந்த மதிப்புமே இல்லை என்று கேலி செய்தது. இதைக் கேட்ட பூஜ்ஜியத்திற்கு அழுகை வந்தது. மனமுடைந்த பூஜ்ஜியம் எண்ணூர் கிராமத்தை விட்டு அழுது கொண்டே அருகிலிருந்த காட்டிற்குள் ஓடியது. நான் யாருக்கும் தேவையில்லை, நான் ஒரு பயனற்றவன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. காட்டின் நடுவே ஒரு பெரிய மரக்கிளையில் ஒரு ஞானி ஆந்தை அமர்ந்திருந்தது. பூஜ்ஜியம் அழுவதைக் கண்ட அது, ஏன் அழுகிறாய் சின்ன நண்பனே என்று கனிவுடன் கேட்டது. நான் ஒன்றுமே இல்லை, எனக்கு எந்த மதிப்புமே இல்லை என்று பூஜ்ஜியம் விம்மியது. மற்ற எண்களெல்லாம் என்னை பார்த்து சிரிக்கின்றன. ஆந்தை புன்னகைத்தது. உன் மதிப்பு நீ தனியாக இருப்பதில் இல்லை, மற்றவர்களுடன் சேரும்போதுதான் வெளிப்படும் என்றது. பிறகு அது எண் ஒன்றை காட்டிற்குள் வருமாறு அழைத்தது. ஒன்று தயக்கத்துடன் வந்தது. உன் மதிப்பு என்ன என்று ஆந்தை கேட்டது. நான் ஒன்று, நான் தான் முதல் மற்றும் முக்கியமான எண் என்று ஒன்று பெருமையாகச் சொன்னது. சரி, இப்போது இந்த பூஜ்ஜியத்தின் வலது பக்கம் போய் நில் என்றது ஆந்தை. ஒன்று பூஜ்ஜியத்தின் அருகில் நின்றதும் ஒரு மாயாஜாலம் நிகழ்ந்தது. இரண்டும் சேர்ந்து பத்து என்ற புதிய எண்ணாக மாறின. ஒன்று ஆச்சரியத்தில் கத்தியது. ஆஹா, நான் பத்து மடங்கு பெரியதாகிவிட்டேன். பார்த்தாயா பூஜ்ஜியமே என்றது ஆந்தை. உனக்கு மதிப்பு இருப்பது மட்டுமல்ல, நீ மற்றவர்களின் மதிப்பையும் உருவாக்குகிறாய். நீ மற்றவர்களை மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றுகிறாய். இதை கேட்ட பூஜ்ஜியத்தின் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. பூஜ்ஜியமும் ஒன்றும் நண்பர்களாக பத்து ஆக எண்ணூர் கிராமத்திற்கு திரும்பினர். பூஜ்ஜியத்தின் சக்தியைக் கண்ட மற்ற எண்கள் அனைத்தும் கைதட்டி ஆரவாரம் செய்தன. அன்று முதல் யாரும் பூஜ்ஜியத்தை மதிப்பற்றது என்று சொல்லவில்லை. அதுவே எண்ணூரின் நாயகனானது.